இந்த ஷாம் என்ற பிரதேசம் இந்த பக்கத்தில் பலஸ்தீன் ஜோர்தான் லெபனான் சிரியா என்ற பகுதி இந்த பகுதிகள் அத்தனையும் இன்னொரு பக்கத்தில் சவுதிக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய யமன் இந்த பகுதிகள் அத்தனையும் ரசூல் சலாஹி செல்லும் அவர்கள் சுட்டிக்காட்டி சொன்னார்கள் இந்த இடத்தில் இந்த யுத்தங்கள் எல்லாம் நடக்காமல் மறுமையினால் வராது என்றார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அப்படி என்றால் இது சம்பந்தமாக இந்த யுத்தங்களுக்கு மறுமை நாளுக்கும் என்ன தொடர்பு என்ற செய்தி உங்களுக்கு நான் சொல்கிறேன். அல்லாஹுடைய நல்லடியார்களே நபிகள் நாயகம் சல்லா அலைஹி அவர்களுடைய செய்திகள் எல்லாம் கவனமாக பார்க்கிற நேரம். ரசூலுல்லா வாழுகற நான் காலத்தில் ஷாம் முஸ்லிமினுடைய கையில் இல்லை. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் ஷாமை நாம் கைப்பற்றுவோம் என்றார்கள். ஷாமை பிடித்து ஷாமிலே அல்லாஹ் பரக்கத் செய்து ரொம்ப பெரும் பறக்கத்தை செய்து மக்காவுக்கும் மதீனாவுக்கும் அடுத்தபடியாக முஸ்லிம்களுக்கு புனிதமான இடமாக ரசூலுல்லா ஷாமை காட்டினார்கள் ஷாம் என்றால் சிரியா மட்டுமல்ல ஷாமுடைய பெரிய பிரதேசம் சிரியா பலஸ்தீன் எல்லாத்தையும் உட்பட்ட பிரதேசம் ஷாம் இந்த ஷாமை ரசூல் சல்லாஹ் முக்கியமாக காட்டினார்கள் இந்த ஷாமிலே என்ன நடக்கும் என்றார்கள் சொல்லலாம் வரக்கத்து நிறைந்த அந்த ஷாமில் மக்கள் வாழ்வார்கள் கடைசி காலம் நேரத்தில் ஷாமிலே யுத்தம் வந்து அந்த ஷாமிலே சில பிரதேசங்களை கிறிஸ்தவர்கள் கைப்பற்றுவார்கள் கைப்பற்றி அவர்கள்ட்ட இருந்து கடைசி ஓர் நடந்து நாங்கள் கைப்பற்றினால் யுக முடிவு நாள் வந்துவிடும் இதுதான் சுருக்கம் அல்லாவுடைய நடக்கிற இடம் தான் இந்த சிரியாவுடைய இந்த மண் துருக்கியுடைய இஸ்தான்பூல் என்ற இந்த மண் அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படி என்று சொன்னால் நபிகள் நாயகம் சல்லா அலிசல்லாம் அவர்கள் எப்போது இதை ஆரம்பித்தார்கள் என்றால் அஹா போர்க்களம் கடுமையான பஞ்சம் பஞ்சம் நிலவுகிற நேரம் சாபாக்கள் எல்லாம் அந்த குழியை தோண்டிக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் முஸ்லீம்களுடைய அதுதான் முஸ்லிம்கள் குறைசுகளோடு நடத்தின இறுதியான யுத்தம் மதீனாவிலே சேர்த்து சேர்த்து பார்த்தாலும் பத்தாயிரம் பேர் வருகிறார்கள் இதுவரைக்கும் பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் எதிர்த்ததே இல்லை முஸ்லிம்கள் மூவாயிரம் பேர் தான் இருக்கிறார்கள் அந்த யுத்தத்திலே மக்கள் குளித்தோண்டிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு பெரிய பாறை ஒன்று வருகிறது செய்தி வருகிறது அபு ஒரு அந்த பாறை அந்த பாறை ஒட்டிக்க முடியாம மக்கள் தரமாறுகிறார்கள் மக்கள் தடமாறுகிற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார்கள் வந்து சொன்னார்கள் யா ரசூலுல்லா உடைக்க முடியாது யா ரசூலுல்லா என்று சொன்னார்கள் இது முஸ்தஸ் அஹ்மதிலே வருகிறது உடைக்க முடியாது யா ரசூலுல்லா என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதை எடுத்து பிஸ்மில்லாஹ் என்று அடி அடித்தார்கள் குட்டைந்து சுக்குரோராகியது அல்லாஹ் அல்லா அக்பூர் சொன்னார்கள் கோட்டைகள் அந்த மாளிகைகளை அவருடைய கருவூலங்களை என் கையிலே தருகிறான் என்றார்கள் ஆச்சரியமாக பார்க்கிறார்கள் மதீனா பறிப்போகுமா என்று நிலமையும் இருக்கிறார்கள் எந்த அளவுக்கு பத்து நாட்கள் சகாபாக்கள் குழி தோண்டுகிறார்கள் மதீனாவுடைய அப்படிப்பட்ட பஞ்சம் நடக்கிற நேரம் இந்த குழியை தோன்றுகிற நேரம்

பட்டினியிலும் பசியிலும் சின்ன கூட்டத்தோடு இருக்கிற நேரம் சாபாக்கள் எல்லாம் வியந்து போற செய்தி சொன்னார்கள் கல்லை உடைக்கிறார்கள் சாபாக்கள் ஆச்சரியமா பார்க்கிறார்கள் நாங்கள் எல்லாரும் சேர்ந்தோமே அப்பா இந்த கல்லை உடைக்க முடியாமல் போனது அல்லாவுடைய தூதர் பிஸ்மில்லா சொல்லி உடைத்தார்கள் அல்லாஹுக்கு ரெண்டு கத்தி சொன்னார்கள் அல்லாஹ் ஷாஹமை எனக்கு தந்து விட்டான் என்றார்கள் அடுத்ததாக பிஸ்மில்லா அடித்தார்கள் அந்த நேரத்தில் மறுபடி உடைந்தது சொன்னார்கள் பாரசீகத்தை அந்த வெ

அவர்களுடைய தலைமையில் போகிற கூட்டம் ஷாமை கைப்பற்றுகிறார்கள் ரசூலுல்லா சொன்னார்கள் அல்லா என் கையில ஷாமை தருவான் என்று அது மட்டும் சொல்லவில்லை ரசூலுல்லா சொன்னார்கள் ஷாமை பத்தி நிறைய துவா செய்வார்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா சாபாக்கெல்லாம் உட்கார வைத்து விட்டு சொன்னார்கள் ரசூலுல்லா ஷாமுக்கு அல்லாஹ் புரிந்த பரக்கத் அல்லாஹ் புரிந்த அருள் சஹாபாக்கள் கேட்டார்கள் யா ரசூலுல்லா யா ரசூலுல்லா ஏன் இப்படி சொல்லுகிறீர்கள் நான் பார்க்கிறேன் மலக்குமாருடைய ரக்கையால் அவர்கள் ஷாமை பூட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள்

அதிகம்பம்ஜித்துக்காக வேண்டி பிரார்த்திக்கவில்லை இப்படிப்பட்ட இடம் அந்த பலக்கத்தை பார்த்தார்கள் சரியான வரக்கூடிய செய்தி இந்த உலகத்தில் சத்தியத்தை சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் யுகம்

இந்த பிரதேசம் ஜமாத்துடைய முக்கியமான இடம் அல்லாவுடைய நெல்லடியார்களே இந்த இடங்கள் எல்லாம் கைப்பற்றப்படுகிறது என்று சொன்னால் இவ்வளவு பறக்கத்து செய்யப்பட்ட இடம் ரசூலுல்லா வர்ணித்து சொன்ன இடம் எனக்கு பிடிக்கமான இடம் என்றால் ரசூல்லா சொன்னால் ஒரு காலம் வரும் அந்த காலத்திலே மூன்று படையிலாக முஸ்லிம்கள் மூன்றாக பிரிவார்கள் அதில் ஒரு படை ஷாமுக்கு என்றார்கள் இன்னொரு படை யமனுக்கு என்றார்கள் இன்னொரு படை ஈராக்கு என்றார்கள் ரசூல் சொல்லாஹே அவர்கள் இப்படி சொல்லிவிட்டு சொல்லுகிற நேரம் யாரா சொல்லலாம் எனக்கு எந்த போய் போராட வேண்டும் என்று கேட்டார்கள் அப்பாண்டார்கள் படை முடியவில் முடியாவிட்டால் எவனுக்கு போ அப்பாண்டார்கள் அப்படி என்றால் ரசுல்லாவுடைய கல்வியில் அதிகமாக இருந்தது இந்த ஷாம் ஷாமுடைய படையில்தான் இப்போ யுத்தம் செய்ய வேண்டும் என்றார்கள் இந்த ஷாமிலே இந்த அதிசயம் இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த உள்நாட்டு போர்களுக்கு நான் இந்த அதிசயம் எடுக்கவில்லை ஆனால் ரசூலுல்லா சுட்டிக்காட்டினிடம் வரக்கத்து பொருந்திய இடம் எல்லா நன்மைகள் உள்ள இடம் சாபாக்கள் அதிகமாக வாழ்ந்த இடம் போனார்கள் உண்மையாக்கள் அப்பாஷியாக்கு ஆட்சி புரிந்த இடம் பிறகு அடுத்ததாக ஆட்சி அமைத்தது மாவியார் அந்த ஷாமிலே இந்த இடத்திலே வாழக்கூடிய இடம் ரசூல் அல்லாஹ் மூமி இடம் ஆனால் மருமையனாவுடைய கதேசி நிலைமைகள் அந்த இடத்திலிருந்து வெளியாகும் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்ன ஹதீஷ் சைவில் முஸ்லீம்லே மிக தெளிவாக இடம் பெற்றிருக்கிறது ரசூல்ல சொன்ன அல்லாஹ் தக்கு முஷா ஆ வராது ஹத்தா எஞ்சில ரூம் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் வந்து எங்க வருவார்கள் ஷாம்புல உள்ள ஒரு ஊரை ரசுல்லா சொல்றது அ தாபிக் அந்த ஊருக்கு ரெண்டு பேர் சொன்னார்கள் சொல்லலாம் அல்லது தாபிக் என்று சொல்லக்கூடிய ஊர் இந்த ஊரை கிறிஸ்தவர்கள் பிடிக்கும் வரைக்கும் மருமையினால் வரவே வராது என்றார்கள் சொல்லலாம் அல்லாவுடைய நல்லடியார்களே இன்னொரு செய்தி வருகிறது ரசூல்லா சொன்னார்கள் ஷாமை பார்த்து கொண்டு சொன்னார்கள் ஒரு யுத்தம் நடக்கும் அது முடி இன்னொரு யுத்தம் நடக்கும் அது முடி இன்னொரு யுத்தம் நடக்கும் நடந்து கொண்டே இருக்கும் எதுவரைக்கும் நடக்கும் தெரியுமா எதுவரைக்கும் நடக்கும் தெரியுமா மறுமை நாள் வரும் வரைக்கும் நடக்கும் என்றார்கள் ஷாமை காட்டி ஒரு புறமாக வடக்கத்து செய்யப்பட்ட பூமி என்றார்கள் நிறைய பாராட்டினார்கள் இன்னொரு புறமாக கடைசி நாளுக்குரிய அறிகுறிக்கு சொன்னார்கள் ஷாமை எப்படி சொன்னார்கள் தெரியுமா மனிதர்களுக்கு பிரச்சனை வந்து கொண்டே நடக்கும் கடைசியாக இருந்தால் அச்சம் வருமோ அதே மாதிரி அச்சம் என்றார்கள் அவ்வளவு பயங்கரமான அச்சம் வரும் அந்த அச்சத்துக்கு பிறகு மறுபடி அவர்கள் மறுபடி எழுமணிப்பார்கள் நடந்து கொண்டே இருக்கும் உலகமே அவர்களை கைவிடுவார்கள் அந்த அளவுக்கு நடக்கும் ஆனால் மருமையினால் வரைக்கும் அந்த சாமி பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் சொல்லலாம் சிலமரு